ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட் மாடலில் ஒரு ஹேண்டில் போட்டிருக்கேன். இது எப்படி போடுறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ரொம்ப அழகான ஒரு ஹேண்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து பிஸ்கெட் நட், பெரிய பிஸ்கெட் நட்டு பேஸ்கெட்டு. இது எப்படி போடுறதுன்றது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ஹேண்டில் வந்து இந்த பிஸ்கெட் நாட்டில் மல் ரெண்டும் சேர்ந்த மாதிரி வருது பார்த்திங்களா? இந்த ரெண்டும் இந்த பிஸ்கெட்டில் இந்த இந்த கலரும் இந்த கலரும் ரெண்டும் சேர்ந்து வர்றது எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்த ஹேண்டில் பாருங்கள். ஒன்று விட்டு ஒன்று ஒன்று விட்டு ஒன்று அந்த மாதிரி இந்த ஹேண்டில், சரிங்களா? இது ஒன்றுக்குள்ளே ஒன்று வர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா சைடும் ஒரே மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? எல்லா சைடும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த ஹேண்டில் எப்படி போடுறதுன்றத நம்ம இப்படி பார்க்கலாம். இப்போ அதுக்கு நமக்கு வந்து நாலு ஒயர் எடுத்திருப்பேன். இது வந்து இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கணும் ஒயரு. நமக்கு இந்த ஹேண்டில் எவ்வளோ வேணுமோ இங்கே பாருங்கள். இது ஆறு ஒயர் எடுத்திருக்கேன். இதை ஒரு ஒரு பக்கமாக சொருவிட்டு இது ரெண்டுத்தையும் ஹோல்ட் பண்ணிக்க, ரெண்டுத்தையும் ஒரே லெவலுக்கு வச்சு எடுத்துக்கலாம். அது மாதிரி இந்த சைடும் எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, நமக்கு இந்த அளவுக்கு ஹேண்டில் ஹைட் வந்தால் போதும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த அளவு எடுத்துருக்குறோம். அதை மடித்து தாங்க நான் காமிக்கிறேன். இந்த அளவு இந்த இடத்துல வைக்கிற மாதிரியே வச்சு எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த சைடும் இந்த அளவில் வச்சு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கணும். உள் ஒயரு இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன் நான். இது சொருவாத மாதிரி, உள்ளே சொருவாத மாதிரி நம்ம செட் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம இந்த மாதிரி எடுத்துருக்குறோம். இந்த பக்கம் இருக்கிற ஒயரை இந்த பக்கமும், இந்த பக்கம் இருக்கிற ஒயரை இந்த பக்கமும் எடுத்து ஒரே லெவலில் நம்ம சரி பண்ணி இது பண்ணிக்கணும். செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கணும். இங்கே பாருங்கள், நான் இது ஒரு ஒன்ஸ் போடுறேன். ரெண்டுத்தையும் ஈவனாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே பாருங்கள், இது ரெண்டுத்தையும் ஈவனாக அப்படி பிடிச்சிக்கின்னு இப்படி பிடிச்சிக்கிட்டு ரெண்டுத்தையும் செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா கிட்ட டைட்டாக பிடிச்சி இந்த மாதிரி செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம உள்ளே சொருவாத மாதிரி போடுறதுக்காக. இந்த ஹேண்டில் சொருவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா, உள்ள ஒயர்ஸ் எல்லாம். அதனால் நான் இந்த மாதிரி போடுறேன். இது ஒன்ஸு இந்த இடத்துல இது மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுங்க, இந்த பக்கம் இருக்கிற ஒயரை இந்த பக்கம் கொண்டு வரணும். ஈவனாக அப்படியே எடுத்துன்னு வந்து இந்த பக்கம் எடுத்துன்னு வந்துடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி எடுத்துன்னு வந்துட்டு இங்கே நம்ம இந்த இடத்துல வச்சுக்கணும்.
இந்த பக்கம் இருக்கிற ஒயரை எடுத்துன்னு வந்து இந்த பக்கம் நம்ம வச்சுக்கணும். இதே இடத்துல நம்ம வச்சு கீழே பிசுறு போகாத மாதிரி, ஒன்ஸ் இது போகாத மாதிரி நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு செலோ டேப் போட்டுக்கலாம். நவராத மாதிரி பிடிச்சிக்கோங்க, கெட்டிமாக பிடிச்சிட்டு அந்த இடத்துல சும்மா ஒரு ரெண்டு முறை சுற்றிக்கோங்க. செலோ டேப்பை நல்லா டைட்டாக சுற்றிக்கணும். சுற்றிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பாருங்க, ரெண்டுத்தையும் இந்த மாதிரி பண்ணிட்டோம். அப்புறம் இந்த சைடு இருக்கிற ஒயரை எடுத்துன்னு வந்து இந்த பக்கம் நம்ம இப்போ செல்லோ டேப் போட்டுக்கோம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது இல்லை இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம சரி பண்ணிக்கணும். ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக செல்லோ டேப் போட்டு நம்ம இந்த பக்கம் இருக்கிற ஒயரை எடுத்துன்னு வந்து நம்ம இந்த பக்கம் சொருவிட்டு அதுக்கப்புறமா இதை எடுத்து வந்து இப்படி சொருவிட்டு நம்ம செல்லோ டேப் போட்டு ஒன்ஸ் பார்க்கலாம். இருங்க. இந்த மாதிரி நம்ம வந்து செல்லோ டேப் போட்டு பாருங்க, கரெக்டாக ரெண்டும் ஈவனாக இருக்கணும். ஹேண்டிலு அந்த பக்கம் போடுறதும் இந்த பக்கம் போடுறதும் ஒரே மாதிரி இருக்கணும். உள் உள் ஒயர் வச்சா தான் கரெக்டாக இருக்கும். அதனால் எல்லாமே ஒரே லெவலுக்கு வெட்டிக்கோங்க. ரெண்டு பக்கம் இருக்கிற ஒயரையும் ஒரே லெவலுக்கு வெட்டிக்கணும். இதில் பன்னெண்டு ஒயர் வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் ஆறு, அந்த பக்கம் ஆறு. அது மடிச்சிட்டா பன்னெண்டு ஆகிடுது இல்லைங்களா? இந்த பக்கம் ப ஆறு, இந்த பக்கம் ஆறு மடிச்சோம்னா ஒவ்வொரு ஒயரும் பன்னெண்டு பன்னெண்டு சேர்ந்துச்சுன்னா இங்கே இருபத்தி நாலு ஆகிடும் மொத்தம் டோட்டலாக. இந்த மாதிரி நம்ம பாருங்க தனித்தனியாக தான் வச்சு இந்த பக்கமே இது பண்ணியிருக்கேன். உள்ளே எதுவுமே ஒயர் இருக்காது, சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, மேல் ஒயரு எடுத்துக்கலாம். மேல் ஒயர் வந்து இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஒயர் வச்சுருக்குறோன்னா அதுக்கு பாருங்கள் அளவு எடுத்துருக்குறேன் பாருங்கள். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இங்கே பாருங்கள் எட்டரை அடி எடுத்துருக்குறேன். எட்டரை வருங்க, ஏழு கிட்ட வந்துருக்கு பாருங்கள், எட்டரை வரும். இப்போ என்ன பண்ணுங்க, இது நாலு ஒயர் வைக்கிறதுனால நான் எட்டரை எடுத்துருக்குறேன். நாலு ஒயர் வந்து என்ன பண்ணுன்னா, இது ரெண்டு கலர், ரெண்டு ஒயர், அதில் ரெண்டு ஒயர், ரெண்டுத்துலையும் ஏன்னா மல்டி கலரில் பிஸ்கெட் நட் போட்டிருக்குறோம் இல்லைங்களா, அதனால் அந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு இதையும் மடித்து இப்போ ஒன் சைடு நம்ம பின்ன போகிறோங்க. அதுக்கு என்ன பண்ணணும், இந்த பக்கம் நம்ம செட் பண்ண இடத்துல இங்கே பாருங்கள், இந்த இடத்துலேருந்தும் நம்ம போட்டுக்கலாம். இந்த இடத்துல போட்டால் தான் கரெக்டாக வருங்க. இந்த இடத்துல போட்டு ஒரே பக்கங்க இந்த ஒயரை ஒன் சைடாகவே வரணும். அதுக்காக நான் இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இப்படி போட்டோம்னா அந்த மாதிரி பேட்டர்ன் அழகாக வரும்.
ரெண்டு ஒயரு ஒரு கலரில் எடுத்துருக்குறேன். இங்கே பாருங்கள், இப்படி நம்ம இந்த மாதிரி சரி பண்ணிக்கணும். ஒரு பக்கம் வந்துடுச்சிங்களா? இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் வர வேண்டிய ஒயர் இது. இந்த சைடு வந்து நான் ஆஷ் கலர் எடுத்துருக்கிறேன். ஆஷ் கலர்லேயும் அதே ஒயர் தான், அதே அளவு தான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த சைடு போட்டு இங்கே பாருங்கள், இந்த சைடு நம்ம எடுத்துக்கலாம், இந்த பக்கம் எடுத்துக்கலாம். சரிங்களா? இது மாதிரி எடுத்துகிட்டு தான் நம்ம ரெண்டுத்தையும் ஈவனாக வச்சுட்டு போட போகிறோம். இப்போ ஒரு பக்கமும் அந்த பக்கம் ஒரு கலரும் இந்த சைடு ஒரு கலரும் நம்ம எடுத்துட்டோம். சரிங்களா? இப்படி நம்ம எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்க, இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ தெரியும். இங்கே பாருங்கம்மா, இந்த சைடு நாலு ஒயர், இந்த சைடு நாலு ஒயர். இப்படி தான் நம்ம போட்டுக்கணுங்க. இங்கே பாருங்கள், நான் இப்படி போட்டிருக்கேன். உள்ளே இருக்கிற ஒயர் சென்டர் பாகத்தில் இருக்கிற ஒயர் உள்ளே போட்டு இந்த சைடு எடுத்தோம். அந்த சைடில் இருக்கிற ஒரு பட்டன்லேயும் இந்த சைடு இருக்கிற பட்டன்லேயும் உள்ளே விட்டு உள்ளே விட்டு நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம பின்னலாம். சரிங்களா? இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இங்கே பாருங்கள், இந்த பக்கம் இருக்கிற ஒயரையும் ஈவனாக பிடிச்சிக்கணும். இப்போ ஒன்ஸ் பாருங்கள், இந்த சைடு இருக்கிற ஒயரை இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இதை அப்படியே பிடிச்சிக்கோங்க. இந்த பக்கம் இருக்கிற ஒயரை ஒன் சைடு இருக்கிற ஒயரை எடுத்து இந்த பக்கம் விட்டுட்டோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த சைடு இருக்கிறத உள் ஒயர் எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஒன் சைடு வந்துச்சுங்களா? அதே மாதிரி இன்னொரு ஒயர் எடுத்து அதுக்கு மேலே விட்டுக்கோங்க. இந்த பக்கம் இருக்கிற ஒயர் இப்படி இருக்கணுங்க, விடக்கூடாது. இது இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த பக்கம் இருக்கிற ஒயர் எடுத்து இது கீழே விட்டு, இப்போ இது மேலே விட்டோம், இப்போ கீழே விட்டு இந்த பக்கம் எடுத்துக்கணும். ஒன்று மேலே ஒன்று விடணும். இப்போ இந்த பக்கம் இருக்கிற ஒயர் அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த சைடு இன்னொன்று இருக்குது பார்த்திங்களா, இந்த ஒயர் எடுத்து இந்த ஒயர் எடுத்து என்ன பண்ணுங்க, இதுக்கு கீழே விட்டு மேலே எடுத்துக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கோங்க. இதை இப்படி பிடிச்சிக்கணும். இப்போது ஒரு பக்கம் இருக்கிற ஒயர் ஒரு பக்கமே வரணுங்க, அதனால் நம்ம இப்படி போட போகிறோம். இப்போ இந்த பக்கம் இருக்கிற ஒயர் எடுத்து இதுக்கு மேலே விட்டு, ஏன்னா ஒன்ஸ் பாருங்கள் கரெக்டாக போடணும். இதுக்கு மேலே ஃபஸ்ட்டு செட் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அப்புறம் இந்த பாருங்கள் கீழே விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே விட்டு டைட் பண்ணி பிடிச்சிக்கோங்க.
சரிங்களா? இப்போ இன்னொரு ஒயர் இதை எடுத்து இப்போ இது மேலே விட்டோம் இல்லைங்களா, இதை விட்டுடுங்க. இது கீழே விட்டோம் இல்லைங்களா, அதை விட்டுடுங்க. இப்போ இந்த ஒயர் எடுத்து இதுக்கு மேலே விடுங்க. விட்டுட்டு இங்கே பாருங்கள், கீழே இருக்கிற ஒயருக்கு இப்படி எடுக்கணும், இப்படி எடுத்து இப்படி எடுக்கணும். ஒரே பக்கம் நம்ம சரி பண்ணோம், அதே மாதிரி நம்ம போட போகிறோங்க. இது பாருங்க, இதுக்கு மேலே இதை விட்டுக்கோங்க, இதுக்கு கீழே இதை விட்டுக்கோங்க, இது கீழே கீழே விட்டுட்டு இந்த மேலே விட்டுட்டு இதுக்கு கீழே இதுக்கு கீழே. இங்கே பாருங்கள், இப்போது அந்த சைடு நம்ம ஆஷ் கலர் போட்டோம், இந்த பக்கம் வந்து இந்த இந்த பிங்க் போட்டோம். சரிங்களா? லாவெண்டர் கலர் இந்த சைடு வந்து வந்துச்சு பாருங்கள். இப்போ இந்த இந்த இருக்கிற ஒயரை இந்த பக்கம் போட்டுடணும், இந்த பக்கம் இருக்கிற ஒயரை இந்த சைடு வந்துடணும். அதே மாதிரி போடணும். பின்னல் பின்னலாக போட்டோம்னா தான் வருங்க. இப்போ இது கீழே இருக்குது, இங்கே பாருங்கள் கீழே இருக்குது. சரிங்களா? இந்த ஒயர் மேலே இருக்குது. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த மேலே இருக்கிற ஒயர் எடுத்து இந்த சைடு விட்டுக்கோங்க. கீழே விட்டு இந்த பக்கம் வரணும். வந்துட்டு இதுக்கு மேலே இருக்கிற உள்ளே இருக்கிற ஒயரை மேலே எடுத்து விடுங்க, கீழே எடுத்து விட்டு கீழே இந்த பக்கம் மேல் ஒயரில் எடுத்து விடணும். இப்போ மறுபடியும் அந்த பக்கமே போயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போது இந்த சைடு இருக்கிற ஒயர் இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து இந்த பக்கம் விடுங்க. விட்டுட்டு இந்த கீழே இருக்கிற மேலே கீழே இருக்கிற ஒயரை மேலே எடுத்து விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கீழே மேலே ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்று விடணுங்க. கரெக்டாக விடணும். ஃபஸ்ட்டு இங்கே போடும்போது இது பண்ணிக்கலாம், அப்புறம் டைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாருங்கள் மேலே இருக்குதுங்களா, இந்த சைடு இருக்கிற ஒயர் கீழே இருக்குது. அதனால் இப்போ பாருங்கள் இந்த பக்கம் இருக்கிற ஒயர் எடுத்து இந்த பக்கம் விட்டுட்டு இது மேலே கீழே மேலே தெரியுதுங்களா? இந்த மாதிரி போடணும். பாருங்கள் கரெக்டாக வருது பாருங்கள். சரிங்களா? இப்போ இது மேலே இருக்குது பாருங்கள், இதை எடுத்து இந்த பக்கத்தில் கீழே இருக்கிற ஒயரில் மேலே விட்டு கீழே இது பாருங்கள் விட்டுட்டு மேலே எடுங்க. அடுத்து இந்த ஒயர் ரெண்டாவது ஒயர் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அத்தை கீழே இப்படி பிடிச்சிக்கோங்க. அது மூணாவது, இது நாலாவது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் லாவெண்டர் கலர், ஒரு பக்கம் ஆஷ் கலர், அதே மாதிரி வரும். சரிங்களா? இந்த மாதிரி போட்டிங்கன்னா இதே மாதிரி தான் வரணுங்க. நம்ம அப்புறமா டைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த பக்கம் இருக்கிற ஒயர் லாவெண்டர் எடுத்து இந்த பக்கம் கீழே ஆஷ் கலருக்கு கீழே விடுங்க. விட்டுட்டு இந்த மேலே கீழே மேலே இது உள் ஒயர் வச்சு நம்ம இந்த பின்னல் போடுறோம். இது வந்து பிஸ்கெட் நாட்டுக்கு ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அதனால் நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன்.
ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி இந்த பேட்டர்னில் வர்ற மாதிரி பிஸ்கெட் not எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்த ஹேண்டில் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்கிறேன் பாருங்கள், நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லாக் ஹேண்டில் மூணு ஒயர் அஞ்சு ஒயர் ஹேண்டில்லாம் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி பேட்டர்னில், ஆனால் ஒன் சைடு ஒன் சைடு வச்சு போடணும், அவ்வளோதான். அது வந்து ரெண்டு பக்கமும் சொருவிட்டு போடுவோம். இது ஒரு பக்கமே ஒரு பக்கமே இருக்கிற பேட்டர்னில் பட்டனில் சொருவிட்டு ஒரு பக்கமே எடுத்துகிட்டு போடுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? ரொம்ப எதுவும் வேறு மாதிரின்றதில்ல, சும்மா ஒரு பேட்டர்ன் அழகாக வருது, அவ்வளோதான். அது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு ஒன் சைடாகவே சொருவிட்டு அப்படியே போடுவோம். அஞ்சு wire handle, நாலு wire handle. இது வந்து ஒரு பக்கம் ஒரு கலரும் ஒரு பக்கம் ஒரு கலரும் போட்டுட்டு அப்படியே பின்னுறோம், அவ்வளோதான். சரிங்களா? இது பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஹேண்டிலு. இதுக்கு இன்னும் பேர் நான் வைக்கலைங்க, வீடியோ போடுறதுக்குள்ளே நான் பேர் வச்சுருவேன். இது மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று பாரு, ஒன்றுக்குள்ளே ஒன்றே வரும். நம்ம ஒன் சைடாக வரணும், மிஸ்டேக் இல்லாமல் போடுங்க. அது பாருங்கள், இந்த பக்கம் வயல் ஆஷ் கலர், இந்த பக்கம் லெவண்டர் கலர், இதே மாதிரி வரணும். பேஸ்கெட் ஃபுல்லாக நம்ம மாற்றி போடாத வரணும், அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். அந்த இது ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி வரும். இந்த மாதிரி ஹேண்டில் பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்றே வருது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து திக்காக போடணுன்னா இந்த மாதிரி நம்ம ஒயர் நிறைய செட் பண்ணிவிட்டு உள்ளே சொருகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது ஒயர்ஸு பேஸ்கெட்டுக்கு உள்ளே சொருகிறதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பின்னல் போட்டுட்டு அது மேலே வர்ற ஒயரை நம்ம உள்ளே சொருவிக்கலாம். அது ரொம்ப ஈஸியான மெத்தடு பார்த்திங்களா? எவ்வளோ நிறைய வீடியோஸ் வந்து ஈஸியான மெத்தடில் நம்ம ஹேண்டில் போட்டிருக்குறோம். நீங்கள் ரெகுலராக பாருங்கள், நிறைய வீடியோஸ் போட்டிருக்குறேன் நம்ம சேனலில். இது வந்து அந்த நாலு ஒயர் அஞ்சு ஒயர் போட்ட ஹேண்டல்லே ஒன் சைடாக போட்டிருக்கிறேன், இவ்வளோ தான். இது ஒன் சைடாக போட்டுட்டு அந்த பின்னலை அப்படி பின்னி காமிச்சிருக்கிறேன். மற்றபடி அந்த அஞ்சு ஒயர் ஹேண்டில், ஆறு நாலு ஒயர் ஹேண்டிலு அது வந்து ரெண்டுத்தையும் ஒயர் ஒன்றா ஒன்றா சேர்த்து ஒன் சைடாகவே சொருவிட்டு நம்ம போடுவோம். மே மே மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் நான், ஏற்கனவே நம்ம போட்டது தான். ஆனால் வந்து இது வந்து ஒன் சைடாக சொருவி இருக்குது, அவ்வளோதாங்க. அஞ்சு ஒயர் ஹேண்டில் நிறைய போட்டிருப்பேன் நம்ம சேனலில். லாக் ஹேண்டில்லே மூணு ஒயர் ஹேண்டில் போட்டிருப்பேன், அந்த மாதிரி போட்டிருப்பேன் நிறைய. இந்த மாதிரி ஒயர் செட் பண்ணிவிட்டு செலோ டேப்பில் நம்ம செட் பண்ணிவிட்டு உள்ள ஹேண்டிலுக்கு சொருவாத மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன் பாருங்கள் நம்ம சேனலில். இது வந்து இது இந்த மாதிரி போடலாம், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக நான் சொல்லி கொடுக்குறேங்க. ரொம்ப நல்லா வருது பாருங்கள்.
இதை வந்து இந்த மாதிரி போட்டு நீங்களும் பழகுங்க. இது சின்ன ஒயருக்கு வரைக்கும் போடலாம். இன்னொரு ஒயர் கூட வந்து இப்போ ஆர்டர் இருக்குது, அதனால் இன்னொரு பேட்டர்னில் வந்து ஹேண்டில் வந்து டிஃப்ரெண்ட்டாக போடலாம் அப்படின்றதுக்காக ஒரு வச்சுருக்கிறேன். இது வந்து அப்படியே ஒரே பக்கம் வரணுங்க, மாற்றி கீற்றி போட்டுரு போகிறீங்க. அது வந்து இருமல் வந்துடுச்சு எனக்கு, சளி நிறையா இருக்குதுங்க பிடிச்சின்னு, அதனால் பேச முடியல. இது ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு போடுற மாதிரியே வரணுங்க. இப்போ நாலு ஒயர் அஞ்சு ஒயர் நம்ம ஹேண்டில் போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இப்படி வரணும். ஆனால் வந்து இது பாருங்கள், ஒரே பக்கம் நம்ம எப்படி இங்கே செட் பண்ணோமோ அதே மாதிரி வரணும். அவ்வளோதாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஹேண்டிலு. இது வந்து நாலு ஒயரில் நம்ம போடுறோன்றதுக்காக நான் எட்டே முக்கால் ஸ்கேல் ஒவ்வொரு ஒயராக எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதவே ரெண்டு ஒயர் மூணு ஒயரில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக பதினோரு அடி எடுத்துக்கோங்க. பதினோரு அடி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு ஹேண்டில், ஏன்னா பெரிய அளவில் நான் பிக்ஸ் பிஸ்கெட் not போட்டிருக்கிறேன், அதுக்கு தகுந்த அளவு நான் எடுத்து போட்டிருக்கிறேங்க. சரிங்களா? இது மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதே மாதிரி நம்ம போட்டு டைட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. நல்லா வரும் ஒயர், இது ஹேண்டில் நல்லாயிருக்கும். நம்ம டைட்டாக எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் ஹேண்டிலு. இது வந்து ஃபுல்லாக எல்லாமே மெட்டாலிக் ஒயரில் போட்டிருக்கிறேங்க. நம்மக்கிட்ட இருக்கிற மெட்டாலிக் ஒயர் தான் இந்த பேஸ்கெட்டு. இந்த லாவெண்டர் கலரும் இந்த சில்வர் கலரும், ஆஷ் கலர் சொல்லுவோம், சில்வர் கலர் சொல்லுவோம். அந்த ஒயர் ஃபுல்லாகவே எல்லாமே நம்ம வந்து இது மெட்டாலிக்கில். அதனுடைய ரே இந்த பேஸ்கெட்னுடைய ரேட்டு நீங்கள் யாராவது கேட்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன்னா நார்மல் ஒயருக்கும் மெட்டாலிக் ஒயருக்கும் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்குது இல்லைங்களா? அதனால் அந்த அளவுக்கு வச்சு தாங்க நாங்கள் சேல்ஸ் பண்ண முடியும். நீங்கள் ஏன் இப்படி கொடுக்குறீங்கனால தயவுசெய்து கேட்டுறாதீங்க. ஒயர் எவ்வளோக்கு எவ்வளோக்கு ஆகுது, எவ்வளோ ஒயர் ஆகுது, அதுக்கு மேலே வந்து ஒரு ரேட் எவ்வளோ, அந்த ஒயர்னுடைய ரேட்டு அதெல்லாம் வச்சு தான் நாங்கள் வந்து கூடை பின்னுறதுக்கு வைக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க இந்த கூடையை நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு கூடையும் இருக்குதுங்க, அது நான் வீடியோஸ் போடுவேன் ரெண்டு கூடையும் சேர்த்து. இது ஹேண்டில் மேக்கிங் வீடியோ மட்டும் இதில் இதெல்லாம் சேல்ஸுக்கு தான் நான் போட்டிருக்கிறேன். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இது ரொம்ப ஒரு ஒன் ரெண்டு வாரம் ஆயிடுச்சு, அதனால் இது போடாமல் இருந்ததுனால இது போட்டுடலாம், ஹேண்டில் போட்டு வச்சிடலாம். சும்மா இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் போடுவேங்க. ஆர்டர் இருக்கும்போது ஆர்டர்ஸ் போடுவேன். இப்போ ஆர்டர் இருக்குது, இதை போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணி வச்சிட்டோம்னா சேல்ஸ் ஆகிடும். அதனால் ஒரு ஹேண்டில் போட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு, ஒன் வீக் மேலே ஆகிடுச்சு வீடியோ போட்டு. அதனால் Tutorial வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக போட்டிருக்கேன். பாருங்கள், ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள்.
நம்ம இது மாதிரியே போட்டு போட்டோம்னா ஹேண்டில் உள்ளே சொருகிறதுக்கு நம்மளுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான். அதுக்காக தான் நான் என்ன ஒரு முறைக்கு ரெண்டு முறைக்கு நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். உள்ளே சொருகிறது ரொம்ப க ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது ஒயரு அப்படின்றதுக்காக. ஒயர் அதுவும் இல்லாத வேஸ்ட் ஆகும். இது மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா வேஸ்ட் ஆகாதுங்க. செல்லோ டேப் போட்டு ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு பாருங்கள் லென்த் இது வரும், திக்காக வரும் அப்படின்றதுக்கெல்லாம் இது வந்து நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம செல்லோ டேப் போட்டு கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இது மாதிரி நான் ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டிருப்பேன் செல்லோ டேப் போட்டு ஒட்டுற மாதிரி ஹேண்டில் மேக்கிங் வீடியோ. நீங்கள் போயிட்டு நம்ம சேனலில் பார்க்கலாம். நம்ம சேனலில் எல்லாமே விதமான கூடைகளும் இருக்கும். Tutorial நான் இப்போது ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு மாதமாக தான் போட்டுன்னு இருக்கேன். எல்லா கூடைங்களுக்கும் நிறைய வித்தியாச வித்தியாசமான கூடைங்களுக்கும் நம்ம Tutorial போட்டிருக்கோம். போயிட்டு பாருங்கள். சொல்லிக் கொடுக்குறது வந்து நாலு பேர் கற்றுப்பீங்கன்றதுக்காக நாங்கள் சொல்லித்தரோம். நம்ம வந்து வேலை இல்லாத சொல்லித்தரல, நீங்களும் போடணுன்றதுக்காக தான் நாங்கள் சொல்லித்தரோம். இது மாதிரி இருக்குது அப்படின்றதுக்காக. தெரியாதவங்க தெரிஞ்சுப்பீங்க. கிளாஸுக்கு போகிறத விட்டுடுங்க. கிளாஸுக்கு போகிறவங்களுக்கு நான் சொல்லலை, தெரியாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்து போடுறவங்களுக்கு நான் இந்த மாதிரி வித்தியாசமாக சொல்லித்தரேன் நான். சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி போடலான்றதுக்காக நான் சொல்லி கொடுக்குறோம். இது பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கூடை. இது ஹேண்டிலு. இந்த கூடை எவ்வளோ சைஸ் இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம ஹேண்டில் போட்டிருக்கோம். இதை நம்ம போட்டுட்டு அப்புறமா நம்ம வீடியோ போட்டுக்கலாம். இது ஹேண்டில் மேக்கிங் வீடியோ மட்டும்தான் இது. இந்த கூடைக்கு அளவெல்லாம் நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்றே வரும் பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு நான் ஒன்றும் பேர் வைக்கல, வச்சிருவேன். நான் வீடியோ போட்டு முடிக்கிறதுக்குள்ளே பேர் வச்சிருவேன். ரொம்ப அழகான ஹேண்டில் போட்டிருக்கேன். இதே மாதிரி நம்ம முழுசாக போட்டுட்டு ஒன்ஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்கம்மா, நான் ஏன் இப்படி போட்டு போட்டு இது பண்ணுறேன்னா எனக்கு தூரமாக வச்சு போடுறதுக்கு முடியல, அதனால் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு போடுறேன். இங்கே பாருங்கள், கடைசி கீழே வர்ற இடத்துல நம்ம போடுறோம். இது பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு புரியுதா பாருங்கள். ஒன் சைடாக வருது பாருங்கள். இந்த ஆஷ் கலர் ஒன் சைடாக வரணும், இந்த லாவெண்டர் கலர் நமக்கு இப்படி வரணும். பாருங்கள், மேலே வருதுங்களா, அடுத்து கீழே போகுதுங்களா, அடுத்து மேலே வரணும். இப்படி தாங்க நம்ம போட்டு இந்த கூடையை நம்ம முடிக்கணும். இந்த ஹேண்டில் ரொம்ப அழகாக இருக்குதுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நம்ம அந்த நாலு wire அஞ்சு wire handle போடுறோம் இல்லைங்களா, அதுதான். ஆனால் வந்து அது வந்து கொஞ்சம் துரு துருமாக வரும் ஒவ்வொரு பின்னல்லையும். இது வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று வர்ற மாதிரி ஒரே கலர் ஒரு பக்கமாக வைக்கிறதுனால நமக்கு வருது. இவ்வளோ தான் வித்தியாசங்க. இந்த மாதிரி தான் நமக்கு வரணும். இந்த இடத்துல கொஞ்சம் இறுக்கமாக வரும். கரெக்டாக போட்டோம்னா கரெக்டாக வந்துடும்.
இந்த ஹேண்டில் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லோரும் போட்டு பழகுங்கன்றதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ சொல்லித்தரேங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். நான் இன்னொரு சிவன் கண் கூடைக்கு ரவுண்ட் ஷேப்பில் அழகான ஒரு ஹேண்டில் ரெடி பண்ணுறேன். சின்ன சிவன் கண் கூட நம்ம அந்த டிஃப்ரெண்ட்டாக போடுவோம் இல்லைங்களா, ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயரில் அது போட்டு போடலாமா இல்லை ஒரே சிங்கிள் கலரில் போட்டு போடலாமான்னு யோசனை பண்ணின்னு இருக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரவுண்ட் ஷேப்பில் போடுறதுக்கு ட்ரை பண்ணின்னு இருக்கிறேன். ரொம்ப அழகான ஒரு ஹேண்டிலு. நெல்லிக்காய் முடிச்சதும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் போட்டுட்டு கூட ஒரு பிக்கு காமிக்கிறேன். ஏன்னா அது வந்து இன்னும் போடலை, பாதி தான் போட்டிருக்கிறேன். எனக்கு ஆர்டர் இருக்கிறதுனால அதை வந்து இது பண்ணுறேங்க. இப்படி போடணும், ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம கீழே இந்த அளவுக்கு எடுத்துட்டு இந்த சைடு இந்த சைடு நம்ம சொருவி உள்ளே வந்து இதை மட்டும் இன்சர்ட் பண்ணணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இதில் வந்து நம்ம அந்த சைடு வந்து பாருங்கள், ஒயர் சொருவுந்தே தெரியாது நமக்கு. இந்த பக்கம் கொஞ்சம் நம்ம சொருகுனதும் இந்த இடத்துல மேல் ஒயரை நம்ம வந்து போட்டு உள்ளே சொருகுறது மட்டும்தான் நமக்கு தெரியும். இந்த கூடை வந்து ரொம்ப அழகான ஒரு பெரிய கூடை. அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஹேண்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இதனுடைய அளவுகள்லாம் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நான் இந்த ஹேண்டிலுக்கான வீடியோ வந்து இப்போது மேக் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு அளவு கரெக்டாக சொல்லியிருக்கிறேங்க. அதே மாதிரி நீங்கள் பின்னுங்க. இதை பின்னுறதும் நான் எந்த முறையில் சொல்லிடணுமோ அந்த முறையில் சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் பின்னுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். முழுசாக பாருங்கள், ஒரு முறை ஒன்ஸ் பாருங்கள், முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு நாங்கள் அந்த வீடியோ போடுறதுக்காகவே நாங்கள் வந்து உண்மையாகவே அந்த நெட் பேக் போட்டு நான் போடுறேங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.